வேலூரில் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவதாக SI மகன் மீது பெண் புகார் அளித்துள்ளார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரபாகரன். வணக்கம் பிரபாகரன், தற்போது அந்த பெண் அளித்திருக்கக்கூடிய புகாரில் என்ன தெரிவித்திருக்கிறார், அது தொடர்பான முழு விவரங்கள்.
வேலூர் சைதாப்பேட்டை செட்டி நாயக்கன் தெருவைச் சேர்ந்தவர் அப்துல் சலாம். இவருடைய மகள் 21 வயது மகள் நர்கீஸ். இவருக்கும் திருவண்ணாமலையைச் சேர்ந்த அதாவது தமிழ்நாடு காவல்துறையில வேலை செய்து வரக்கூடிய பாபா என்பவரோட மகன் காஜா ரபிக்கு கடந்த 2023 ஜூன் 8ஆம் தேதி திருமணம் செய்து வச்சிருக்கிறாங்க. அந்த திருமணத்தின் போது பார்த்தோம்னா நர்கீஸ்க்கு 30 சவரன் நகையும் 1.5 லட்சம் ரூபாய் ரொக்க பணம் மட்டும் இல்லாம இதர சில பொருட்களும் வந்து சீர்வரிசையா கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில வந்து கணவன் மனைவி இருவருக்கும் வந்து தொடர்ந்து பிரச்சனை இருந்து வந்ததா சொல்லப்படுது. இதுல குறிப்பா பார்த்தோம்னா அந்த காஜா ரபிக், அதாவது நர்கீஸோட மாமனார் பாபா என்பவருக்கு வந்து ஏற்கனவே திருமணமாகி மனைவி இல்லாத நிலையில மூன்றாவது திருமணம் செய்து வைக்கப்பட்டதா சொல்லப்படுது. அதாவது அந்த காஜா ரபிக் அவங்களுடைய தாயாரும் நர்கீஸோட மாமியாருமான அவங்க அந்த நபரும் காவல்துறையில இருந்து வரக்கூடிய பாபாவும் சேர்ந்து தொடர்ந்து நர்கீஸை வந்து கொடுமைப்படுத்தி வந்ததா சொல்லப்படுது. இந்த நிலையில கடந்த திருமணமாகி ஒரு சில மாதங்கள்லயே கணவரை வந்து தனி குடித்தனம் வந்து சதுப்பேரி பக்கத்துல வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் தொடர்ந்து நர்கீஸ்க்கு வந்து கொடுமைப்படுத்தப்பட்டு வந்ததா அந்த புகார்ல தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மக்கள் குறைதீர்வு கூட்டத்துல படுகாயங்களோட, அதாவது அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட நிலையில எழுந்து நடக்கக்கூட முடியாத நிலையில ஆம்புலன்ஸ் ஸ்ட்ரெச்சர்ல வந்து அந்த பெண் புகார் கொடுத்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த புகாருக்குள்ளான நபர் மீது காவல்துறையில புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கலன்னு அந்த பெண் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாங்க. உடனடியா அந்த தன்னுடைய கணவர் மீதும் காவல்துறையில இருந்து அதிகார துஷ்பிரயோகம் செய்து வரக்கூடிய நபர் மீதும் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த புகார்ல அந்த பெண் மாவட்ட ஆட்சியர்கிட்ட தெரிவிச்சிருக்கிறாங்க.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் CID Shakuntala வெள்ளிதோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.